ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வேர்க்கடலை தூத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால நாங்கள் சொந்த முயற்சியில் நாங்கள் லைன் வெளிச்சு இங்கே ஒரு ஃபேனை செட் பண்ணிட்டேன். பாருங்கள், சொந்த முயற்சியில் ஒரு ஃபேனை செட் பண்ணிட்டேன் நான் வேர்க்கடலை தூத்துறதுக்காக. இப்போ எப்படி தூத்துறதுன்னு பாருங்கள். ஐயோ
தொடங்கியாமா
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காற்றடிக்கிறதுனால கடலக்காய் தூத்துறதுக்கு லேட் ஆகுதுன்னு ஃபேனை போட்டுட்டு தூத்தின்னு இருக்கோம்.
மரத்துக்குள்ளாடி விடுங்க சார். இருந்தா அதை பற்றி ஒரு நெல் விசிறுங்க.
வேர் வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் ஃபேன் காற்றுல, மறுபடியும் தூத்திக்கலாம். ரெண்டு வேலை. எப்படி இருக்குது இந்த ஐடியா? ரொம்ப கஷ்டப்பட்டு என் சொந்த முயற்சியில் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒரு பண்ணிக்கிறீங்கம்மா. நாங்கள் நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன்.
பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ ஃபேன் காற்றுல எவ்வளோ அற்புதமாக யாருக்கா வேர்க்காமல் அற்புதமாக தூரம் பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். ஃபேன் தெரிஞ்ச முதல்ல அதில்.